காரா ஹைவே வந்து, அதாவது வந்து குவாந்தான் ஹைவே, காரா ஹைவே வந்து எடுத்தாச்சு. இந்த ஹைவே வந்து ரொம்ப அமானுஷ்யம்லாம் வந்து இருக்கும்பாங்க. அது உண்மையாக பொய்யா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் அது நைட்டில் தான், பகலில் வந்து அப்படி இல்லைம்பாங்க. பகலில் இருக்காங்கிறதையும் நம்ம என்ன பண்ணுவோம், என்னங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். சரியா? இப்போ வந்து இதான் காரா ஹைவே பாருங்க எப்படின்னு எப்படி போகுது காரா ஹைவே. காரா ஹைவே மலையில பார்த்தீங்களா எப்படி போகுதுன்னு. மலைகள்லாம் மலைகளுக்கு நடுவில் தான் அந்த வண்டி போகும். சூப்பராக இருக்கும் போகிறதுக்கு. போகும்போது பார்த்தோம்னா அவ்வளோ செம்மையாக சூப்பராக இருக்கும். ஓகே இன்ஷால்லா. அடுத்ததாக நம்ம போகும்போது என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம போவோம். ஆமாம், ஏன்டா முக்குற இருந்துக்கிட்டு ரொம்ப முக்குறான். இந்த இடத்த பார்த்தியா சூப்பராக இருக்குது பாரு.
நான் எங்கெல்லாம் முக்குது? இதான் அந்த ஹாராஜா.
இடத்த காட்டு, காரா ஹைவே அப்படி காட்டு.
ஓகே ஓகே ஓகே. இப்படி வச்சா கரெக்டாக இருக்கும்.
நிழல் நிழலோட, ஆமாம் நிழலோட சூப்பராக இருக்குது பார்த்தியா.
இப்படி வச்சா தான் கரெக்டாக இருக்கும்.
ஓகே, கொஞ்சம் அப்படியே மேலே காட்டணும். இந்த இதுக்கு தெரியக்கூடாது, கார் தெரியக்கூடாது. அப்படி காட்டணும்.
ஓ ரைட், டன்.
ஓகேவா? இதுதான் செம்மையாக இருக்கா?
நல்லா ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சுருந்தா டக்குனு ரொட்டேஷன் பண்ணி இப்படி திருப்பி வச்சா இந்த இடத்துல ஸ்டாண்டிங் மாதிரி வச்சுருக்கேன்.
ஆமாம், அது ஒன்று வாங்கணும் இப்போ. அது இன்ஷால்லா.
மேலே கவர் ஆகும், ஃபேஸும் கவர் ஆகும். டக்குன்னு ஃபேஸுக்கு டக்குன்னு திருப்பி விட்டா அந்த இது கவர் ஆகும், போயிட்டு இருக்கோம் அப்படின்னு காமிக்கலாம்.
அதான் சூப்பராக இருக்கு பாரு.
அது வச்சிருப்பாங்க அந்த
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு வாங்கினேன்.
இல்லை அப்படி இல்லை, இல்லைன்னா இங்கே இந்த இதில் போகல, அந்த பைக் வைக்கணும்ல அந்த ஸ்டாண்டு.
அதான் வச்சுக்க.
ஓகே ஓகே டன்.
சூப்பராக தெரியுதா இப்போ? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த பக்கம் சைடில் காட்டு,
மலையை பாருங்க, கீழே ஒரு காரை பாருங்க.
மலையை பாருங்க, காரை பாருங்க, பக்கத்தில் ஒரு டெம்போ போகுது பாருங்க. ஆமாம்,
எல்லா இடத்துலையும் இவ்வளோ தானே ஓடிட்டு இருக்கு
ஒரு பெரிய பாலம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
மேம்பாலம்.
அன்னைக்கு குளிக்க வந்தோம் இங்கே. அங்கிட்டு ரூட்டை மாற்றி வந்துருச்சு, அங்கிட்டு போகல.
Left lane blocked ahead.
இது அந்த ஹைவே மாதிரி தெரியலையே. இது இது கெந்தி ஹைலேண்ட் போகிறது இல்லைல்ல, அது போயிடுச்சுல.
கெந்திங் தாங்க.
கெந்திங்க தானா? அது வேறு ரூட்டில் கூப்பிட்டு போனாப்புல அவர் ஏற்கனவே உள்ளது. வேறு ரூட்டில் கூப்பிட்டு போனாப்புல. அது நைட்டு 1 மணிக்கு போனோமா, அதனால் தெரியல. ஒரே ஸ்பீடு தான் எல்லாம். அந்த நைட்டு ஃபுல்லாக அந்த சரக்கு வண்டி லாரி போகணும், சரக்கு லாரி ஒன்ஸ் பண்ணிட்டேன்.
பாலம் சார் பண்ணிட்டேன்.
அந்த பாட்டெலாம் அந்த பாட்டு புக்கெல்லாம் வச்சு பாடிட்டு இருக்கோம் ஒரு காலத்தில்.
ஒரு ஒரு காலத்தில் நாங்கள்
அது 5ஆம் கிளாஸ் படிக்க 10ஆம் கிளாஸ் படிக்கையில்.
10வது 8வது 9வது படிக்கும் போதுடா, 8வது 9வது படிக்கும்போது வந்து ஊட்டி மல்ல பியூட்டி உன் பேரு என்னமான்னு பாடி எடுத்து தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் ஒரு காலம்.
இதெல்லாம் எடிட் பண்ணிடுறா, இதெல்லாம் போட்டு விட்றாத, இதெல்லாம் போட்டு விட்றாத.
ஏண்டா நண்பா, அதெல்லாம் எப்படி எல்லாத்தையும் போடாது, அதான் காமெடி. நம்ம அந்த இளம் வயசை வந்து நம்ம வந்து பகிர்ந்துக்கிறோம்ல. இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் காட்டுறா.
ஆமாம் ஆமாம்.
டேய் வா,
கேபிள் கார்லாம் இனிமேல் தான் வரும். இந்த இதை தாண்டினோடனே கேபிள் கார்லாம் வரும்.
கேபிள் கார்லாம் இங்கே இல்லை, அதெல்லாம் கெந்திங்கில் தான் இருக்கு. பள்ளத்தாக்கு செம்மையாக இருக்கு பாருங்க,
இறக்கம் இறக்கம் வருது.
செம்மையாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. சும்மா அமைதியாக அப்படித்தான் இருக்குது.
கெந்திங் சம்பா ஜண்டா பைக்.
கெந்திங் ஹைலேண்ட்.
இந்த பக்கம் லெஃப்ட் ரைட் எடுக்கிறது, லெஃப்ட் எடுக்கிறது.
ஆமாம், இன்னும் 154, 150 கிலோமீட்டர் நம்ம போகணும்.
லெஃப்டில் போனால் கெந்திங் ஹைலாண்டு. இன்னும் 150 கிலோமீட்டர் இருக்கா?
இது
எங்கள் படத்துக்கு பேர் என்ன தெரியுமா?
என்றும் இளமை.
ஆஹா. வாங்க சுத்தலாம்.
கெந்திங் ஹைலேண்ட் பார்த்தீங்களா? போர்டெல்லாம் காட்டணும்டா. போர்டு வந்தால் போர்டை காட்டணும்.
Okay sir, okay sir, okay sir. இதை பாருங்கள், இதுதான் கெந்திங் ஹைலாண்டு.
நிறையா கற்றுக்க வேண்டியது இருக்குது. இங்கே வேறு எவ்வளோ ஸ்லோவாக போகுது இந்த மலையில் ஏறுறதுனால.
இதுதான் கெந்திங் ஹைலாண்டு. கிராஸ் பண்ணிட்டோம். காது அடைக்க ஆரம்பிச்சிச்சுடா, தெரியுதா உனக்கு?
ஆமாம்,
மலை மேக மன்னா.
மேலே ஏறுறதுனால அப்படி தான் இருக்குது.
பார் பார்.
அப்புறம் டனலுக்குள்ளே போக போகிறோம். இப்போ டனல் வரப்போகுது, டனலுக்குள்ளே போக போகிறோம்.
1 2
3
வந்துருச்சு.
டனல். வா, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா டனலுக்குள்ளே போகிறது.
சொர்க்கம் சொர்க்கம் குகையிலே அப்படின்னு பாடலாம்.
சொர்க்கம் குகையிலையா? குகையில் சொர்க்கம் எங்கடா இருக்குது? என்னடா இது? சொர்க்கம் இருக்க வேண்டிய இடமே வேற.
வேணாம், இல்லை அதிக சென்சார்லாம் வரும், அதனால பேச வேணாம்.
அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள்.
இப்போ நம்ம மலைக்குள்ளே போயிட்டுருக்கோம். மலை கீழே ஹைவே,
மேலே மலை கீழே குகை.
மேலே மலை இருந்தால் கீழே குகை தான் இருக்குது.
ஆமாம், இப்போ அடுத்து ஒன்று பெருசாக போடுறாங்க, ட்ரெயினுக்கு தான் போடுறாங்கன்னு நினைக்கிறேன் அந்த படம் எனக்கு தெரிஞ்சு. கோ ஸ்லோ.
பெத்தோம் பெத்தோம் காரா, இதான் காரா நீ சொன்னதா?
ஆமாம்,
குவாந்தான் 220 கிலோமீட்டரா?
இதான் காரா ஹைவே. இந்த ஹைவேல தான்.
குவாந்தான் 250 கிலோமீட்டர் போட்டிருக்கு.
ஆமாம், இந்த செம்மையாக இருக்குடா ஏரியா.
அழகா இருக்கு. வா வா வா, இறக்கம் வருது, இறக்கம் வரும். இந்த ஏற்ற இறக்குற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. சந்தோஷமாக இருக்கும்போது ஏற்றி விட்றாங்க, சோகமாக இருக்கப்போ இறக்கி விட்றாங்க.
ஏற்ற வாழ்க்கையில் வந்து ஏற்றம் இறக்கம் இருந்தால் தான் வந்து நிறையா கற்றுக்கிற நம்ம பேலன்ஸ் பண்ணி போக முடியும். ஆமாம், ஒரே ஏற்றமாக இருந்துச்சுன்னா மொத்தமாக இறக்கி விட்டுரும். என்றைக்குமே வந்து ஒரு இது ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருந்தீங்கன்னா குறைச்சிடணும் ஸ்பீடை, வேகத்தை குறைச்சி மெதுவாக போகணும்.
ம்.
அப்போ தான் நமக்கு வந்து போய் சேரக்கூடிய இடத்துக்கு கரெக்டாக போய் சேரலாம்.
வாழ்க்கையில் எப்போவுமே 100லேயே போகக்கூடாது. அப்பப்போ 60லேயும் 40லேயும் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை விஷயம் மிச்சமாக இருக்கும், சேஃப்டியும் அதிகமாக இருக்கும்.
அங்கே பாரு, அழகா சூப்பராக இருக்கும்.
பாருங்கள் பாருங்கள், வீடை பாருங்கள், மலை கீழே வீடை பாருங்கள், சுற்றி சுற்றி ஆளை பாருங்கள், இருக்க காரை பாருங்கள், ஸ்கூலை பாருங்கள், எல்லாமே இருக்குது பாருங்கள்.
ஏண்டா ஏண்டா டே,
கூவி வைக்கிறது இஷ்டம்.
இந்த காரா ஹைவே வந்து எப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வளைவு நெளிவு மலை பாதைகளில் வந்து போகக்கூடியது.
இந்தோனேஷியா பாஷையில் சொல்ல போனோம்னா டைவர்ஸ் ஆகணும்னு அர்த்தம்.
ரொம்ப வந்து வளைஞ்சி நெளிஞ்சி போகக்கூடிய ஒரு இடம்.
ஜெண்டா பாய்னா டைவர்ஸ் ஆகணும் நல்லதா?
அந்த காராக் அப்படிங்கிற அந்த ஹைவே பென்தோங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா வரும். அதை தாண்டினதுக்கு பிறகு வந்து ஃபுல்லாக வந்து தரவழி வீடாக தான், தரையாக தான் இருக்கும்.
அப்படின்றது டன்பா.
ஃபுல்லாக மலைகள் வந்து அந்த அளவுக்கு இருக்காது.
டன்பானா
அதனால் பாருங்கள் எப்படி வளைஞ்சி நெளிவு, இது வந்து அதிகமான வளைவுகள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கும்.
கூடாது, இருக்காது, எங்கேயும் போகக்கூடாது,
ஆமாம், ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும்.
டன்பான்னு
அதுக்கு பிறகு வந்து என்ன ஆகும்னா அது அப்படியே வந்து ஃபுல்லாக தரையாக தான் மாறும்.
தனியாக வச்சுக்க.
மலைகள்லாம் வந்து ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்ச மாதிரி இருக்கும்.
வெளிச்சக்கரப்பாகவே இருக்குது.
நைட் டியூட்டி நின்றாலே அப்படி தான்டா.
சாப்பிட்டு செமிக்க மாட்டேங்குது.
அதான் சூப்பராக இருக்குடா,
வாவ்,
செம்மையாக இருக்குங்க. செம்ம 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 செம்மையாக இருக்குது பாருங்க, இடத்த பாருங்க,
ஒரே வாழை மரம் தான் அதிகமாக இருக்குது. வாழைப்பழத்தை காணோம்.
செம்மையாக இருக்கு. இது காட்டு வாழை. இது
ஓ, காட்டு வாழையெல்லாம் இது வாழை முளைக்காதோ?
இது இந்த வாழை முளைக்காது.
நாட்டு வாழை, நாட்டு வாழை தான் முளைக்கும், காட்டு வாழை முளைக்காது.
ஆமாம், செம்ம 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 செம்மையாக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க இடம்.
வாவ், what a beauty.
ஹைவேல எல்லா இடமும் சூப்பராக இருக்குங்க. ஆனால் என்ன, எல்லாத்தையும் எடுத்து காட்ட முடியாது. அது பெரிய வீடியோ போகும், 5 மணி நேரம் 6 மணி நேரம் போகும், உங்களுக்கும் பொறுமை இருக்காது. அதனால் ஏதோ இருக்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Malaysia வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இடங்கள்லாம் வந்து ட்ராவல் பண்ணுங்கள், என்ன செம்மையாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் எதாவது போகணும் எந்த இடத்துக்காக Malaysia வுக்கு வர்றவங்க இங்கே எங்கேயோ கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் கூப்பிட்டு போகிறேன் உங்களை. சரியா? எனக்கு ரொம்பலாம் என்ன, நான் காசுலாம் கேட்க மாட்டேன். என்ன, ஆமாம், கைடு மாதிரி தான் கூப்பிட்டு போகிறேன்.
Guide.
ஏதோ பெட்ரோலுக்கு போட்டு விட்டு வண்டி தேய்மானத்துக்கு ஏதாவது கொடுத்தீங்கனாலும் ஓகே தான் ஆகணும். அழகாக இருக்குது பாருங்க மக்களே, செம்ம மலை மலை ஏறி வரோம். பென்தோங்கு, புக்கிட் ராசா, குவாந்தான், தெமர்லா, கேரா, காரா காரா.
இது கோலா கிளிப்ஸு. ரவு போகிற வழி பார்த்தியா? லெஃப்டில் போனால் அந்த மலையை ஃபுல்லாக, அந்த மலை அந்த சைடு ஃபுல்லாக, இந்த சைடு உள்ள மலை ஃபுல்லாக இதுக்கு போகிறது, ரவு போய் இதுக்கெல்லாம் போகிறது. தெரிய மாட்டேங்கிறான். இந்த பாலம் வச்சுருக்காங்க, இல்லை நல்லா இருந்திருக்கும். எக்ஸ்பெண்ட் அதிகமாக இருக்குது, எக்ஸ்பெண்ட் அதிகமாக இருக்குது. நம்ம ஊரில் இருக்காங்க குண்டூசி வளைவு, மெதுவாக செல்லவும்.
ஆமாம்,
ஆறு ஓடுது. இதான் பாலாறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி போல் இருக்குது பாலம்.
இது ஒரு அழகிய கிராமங்க. பாருங்க கிராமத்தை பாருங்க. இது வந்து ஒரு அழகிய கிராமம், ஒரு அழகிய கிராமம் பாருங்க.
மலை கீழே எல்லாமே அழகாக தான் இருக்கும்.
செம்ம கிராமம். கிராமத்து பக்கம் போய்கிட்டு இருக்கிறோம். ஹைவேலேயே வந்து ஓரமான ஊர்ல கிராமம் இருக்கும்ல, அந்த மாதிரி கிராமம். ரொம்ப இடம். அதனால வந்து ஒதுக்குப்புறமா ரொம்ப முட்டிருச்சு அப்படின்ட்டான். ரொம்ப முட்டுது, என்னால் தாங்க முடியல அப்படின்னா, சரி வாடா ஒதுக்குப்புறமா நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டேன்.
ஐயோ,
ஏன்னா யூரின் போயிட்டான். இப்போ நம்ம கிளம்பி போக வேண்டியதுதான்.
இதெல்லாம்
ரோட்டு வேலை பார்க்குறான்.
மரம்
மக்களே, இதான் பாமாயில் மரம், பார்த்துக்கோங்க. இதில் இருந்தால் பாமாயில் ரெடியாகி நம்ம ஊர் ரேஷன் கடைக்கெலாம் வருது.
மேலே நின்று எடுக்கிறியாடா?
வேணாம், தேவையில்லாத வேலை.
ஏன்டா?
அந்த இது வேலை.
பாருங்க, ரோடு போடுறாங்க,
தார் ரோடு வேலை நடந்துகிட்ருக்கு.
மறைக்குது அந்த பக்கம். கரெக்டாக
தார் ரோடு வேலை நடந்துகிட்ருக்கு.
நல்லா தோண்டி போடுறாங்க ரோடை. செம்மையாக இருக்கு பாரு. பாமாயில் மரத்தை இப்போ தான் நட்டு வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆமாம்,
கொடி கட்டுற மாமா யார்?
பங்களாக்காரன் தான், வேறு யார்? இந்த பக்கம் காட்டு, சூப்பராக இருக்குது ஏரியாலாம்.
எந்த இதா? இதான் கேமரன் ஹைலாண்டா?
எப்படி இருக்குது ஏரியா? இங்கே ரோட்டை காட்டு, செம்மையாக இருக்கு பாரு ரோடு.
பிலிப்ஸ்.
திசையா சுசாமா ஜும்பாலகி பேசோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பார்த்தா மலாய் தமிழ் பாட்டில், மலேசியன் தமிழ் பாட்டில் வந்துட்டு இந்த இதை கொண்டுறாங்க. செம்மையாக இருக்குது அந்த வாசனம். அத்திசையா சுசமா ஜும்பாலகி பேசோமா, செம்மையாக இருக்குங்க
அர்த்தம் சொல்றதுக்கு
அர்த்தம். அத்திசையா சுசமானா என்னுடைய மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஜும்பா லக்கி பேசோமானா நாளைக்கு உன்னை நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க.
நாளைக்கு ஒன்றை பார்த்து
நல்லா ஒரு வாக்கியம் தானே, செம்மையாக இருக்கு. எழுதுறவங்களுக்கு வந்து ஒரு இது கட் பண்ணு. அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேலேருந்து ஏறி வர்ற போகலாம் மலை, அந்த பென்தோங்க இறங்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் கிட்ட வந்து என்னென்னா மலைப்பகுதி தான். மலைப்பகுதினா மலைகள் ஏறி இறங்குறது. அதை தாண்டி நம்ம வரப்போகும்போது ஃபுல்லாக தரை தான், உங்களுக்கு மலை கிடையாது. மலை வந்து சைடில் இருக்குது, கொஞ்சம் மேடும் பள்ளமுமாக இருக்குதே தவிர, ஆனால் ரோடு வந்து சமமாக தான் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. போகிறதுக்கு ஹைவே இந்த ரோட்டில் ஓட்டுறதுக்கு அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குங்க. செம்மையாக இருக்குது ஓட்டிகிட்டு போகிறதுக்கு. ஆமாம், இங்கே பாருங்க முன்னால் ரோடை பாருங்க, பச்சை யம தர்மன் லாரி தான்.
லாரியா?
எவ்வளோ அழகாக மெதுவாக போகிறாங்கன்னு பற்றிலா. இதுதான் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி போகிறது. சால்ட்டாக அடியாக வண்டி ஓட்டுவாங்க. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா அந்த இடத்துல. செம்மையாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. நல்லா பாமாயில் மரத்தை வந்து இது பண்ணி வச்சுருக்குறாங்க.
ஆ.
அதாவது நண்பா, நம்ம மாட்டில் வந்து இளையராஜா பாட்டை கேட்குறோம், அந்த ஆள் மாட்டில் வந்துட்டு நம்மள்ட்ட ராயல்ட்டி கேட்டாருன்னா என்ன? இளையராஜா சார் ராயல்ட்டி கொடுக்குற நிலைமையில நாங்கள் இல்லை. நீங்கள் வேணா அந்த உங்கள் பாட்டை கேட்குறதுக்கு எங்கள் அக்கௌண்ட் நம்பருக்கு ஏதாவது பேமெண்ட் பண்ணி விடுங்க. என்ன ஏதோ உங்கள் அக்கௌண்ட் உங்கள் பாட்டை கேட்டுக்கிட்டு போகிறோம்ல, நாங்கள் இல்லைன்னா நீங்கள் இல்லை. அதை ஏன் வச்சுக்கிறோங்க?
ஆமாம்.
ராயல்ட்டி கேட்டுறாதே எம்மள்கிட்டலாம் ராயல்ட்டி கொடுக்குறவங்களுக்கு ஒன்றும் இல்லை, சரியா? கார் மட்டும் ஏதோ ஓட்டுவோம், ஆமாம், அது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். கட் பண்ணுங்க.
ஆ
நண்பா பாத்தியா கண்ணாடி, ப்ளூடூத் கண்ணாடி சூப்பராக இருக்குது. அண்ணா இதில் வந்து அழகாக நம்ம வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். கண்ணாடி வந்து வாங்கினது தான், செம்ம 10 வெள்ளி தான், செம்மையாக இருக்குது. நான் போட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், நல்லா இருக்குது. ஆமாம், கண்ணாடி நல்லா சூப்பராக இருக்குது. ஆமாம், இந்த படம் வந்த போதெல்லாம் நம்ம என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தோம், பாட்டு
வந்து படிச்சுக்கிட்டு இருந்தோம். கூடவே
லவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் சொல்லு.
லவ் எங்கே பண்ணோம்? உனக்கு தான் லவ் வந்துச்சு, எனக்கு எங்கே லவ் இருந்துச்சு?
ஆமாம், எனக்கு என்ன என்ன எல்லாம் ஒரு மண்ணா போன லவ் ஒரு.
எனக்கு என்ன லவ்? நான் சும்மா அப்படியே சைட் அடிச்சுட்டே ஜாலியாக தெரிஞ்சேன். காதல் மட்டும் கையில் இருந்துச்சு. ஸ்கூல் லைஃபு எப்போவுமே கிடைக்காது.
இந்த பாட்டெலாம் வரும்போது நாங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து இந்த பாட்டு வந்து அப்போ 9th இந்த லெவலில் தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன் நான் நண்பா.
10
10th நான் படிச்சிருந்தோம். ஆமாம், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். நீ 12th படிச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆனால் நல்லா இருந்துச்சு அந்த பாட்டோடைய டைம் வரப்போம்போதெல்லாம் அந்த பாட்டெலாம் செம்மையாக இருக்குது.
சம்திங் ஞாபகம் இருக்கலாம்.
அந்த அஜித்தோடைய அந்த இது ஏஆர் ரஹ்மான் வந்து இந்த பாட்டில் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, கடைசியில் வந்து அந்த பிஜிஎம்லேயே தன்னுடைய காதலை வந்து அஜித் வெளிப்படுத்துறது, அதே மாதிரி தபு வெளியில் படுத்துறதெல்லாம் செம்மையாக பண்ணி காட்டியிருப்பாப்புல, நல்லா பண்ணியிருப்பாப்புல.
இந்த
ஆமாம், தலை என்றைக்குமே தலை தான்ப்பா. ஆமாம், அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆள் மனுஷன் முன்னால வந்து வேணான்னு சொன்னாலே, எனக்கு ரசிகரே வேணாம், ரசிகர் மன்றமே வேணாண்டான்னு சொன்னாலே நாங்கள் வருவோம்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க பாருங்க. அதான் ஒரு கணம் போதும் இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோ ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்.
சரியா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் செய்யாதுடா. என்னது அழு அசனே, பயப்படாத, ஒன்றும் இல்லை. சரியா?
சளி குறைக்கணும்ல.
சளி கொஞ்சம் சரியா போயிடும். பாப்பா உனக்கு ஊசி போடுவோமா? சளி. சரி சரி, அவனை பார்த்துக்க, ரொம்ப சோர்வாக இருக்கான். இதை பிள்ளையா பரவாயில்ல, ரொம்ப இதாக இருக்கான். அவனை கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். சரியா? சரி பார்த்துக்க, நான் அப்புறம் அடிக்கிறேன். சரி பாப்பா, நான் அப்புறம் அடிக்கிறேன் பாப்பா. சரியாம்மா? சரி வை வை வை, நான் அப்புறம் அடிக்கிறேன். வை, நான் அப்புறம் அடிக்கிறேன்.
சரி சரி பேசு.
இந்தா.
வண்டியை ஓட்டுவாங்களா?
சும்மா தூக்கி வச்சுக்கடா. நீ ஏன்டா நான் உட்காந்துக்கிட்டு எப்படி வச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த மாதிரி வச்சுக்க. ஏன் சாயிர?
இப்படி வச்சா நல்லாயிருக்கு.
அதான் சொல்கிறேன். சொந்தமாக வந்த வெள்ளம் தேவான் டத்தோ
தேவான் டத்தோ ஸ்ரீ அப்துல்
மன்னான் இஸ்மாயில் எல்லாம் நம்ம பேர் தான்ப்பா.
மனன் இஸ்மாயில்.
ஆமாம்,
கிறிஸ்டின் உன் பேர் இஸ்ராயில்.
இது பண்ணிக்க, ஸ்டாப் பண்ணிக்க. ஆன் பண்ணிட்டியா கேமராவா?
அந்த பள்ளியாசை பற்றி அவ்வளோ அழகாக இருக்குது.
பள்ளிவாசல் இல்லை, அது வேறு ஏதோ ஒன்று பள்ளிவாசல் மாதிரி தெரியும், அப்படி இருக்கலாம்.
வேற மக்காமாவா?
இஸ்தானா அப்துல் அசீஸ்
பண்டாய் சலாமத் பசாராயா சூப்பர் மார்க்கெட் ஓட்டாஸ். மக்காமா மாதிரி தான் தெரியுது, பள்ளியாசம் மாதிரி இல்லை.
மன்னர் அரண்மனையாக கூட இருக்கலாம்.
அப்படியா?
யாருக்கு தெரியும்?
மன்னர் மன்னா என்ன உங்களை பற்றி வாட பானப்பத்திரம் ஓனான்னு வந்துள்ளார்.
வானப்பத்திரம் ஓனாண்டி வர சொல்லும்.
வரச்சல் பாடும் பாடி தொலையும். பக்கத்தில் போனால் பார்க்கலாம்.
மறைஞ்சிரு, மரங்கள் இருக்கு, மறைஞ்சிரு.
சென்ட்ரல் வந்தது சென்ட்ரல் பார்த்தியா?
அதான் பஸ் ஸ்டாப்பா?
Bus stop.
Video பார்த்துட்டீங்கன்னா அங்கிட்டு வீடியோ திருப்புனு. ஆமாம், சென்ட்ரல் பஸ் ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ம்
இதுதான் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு. இது என்னன்னு தெரியல, ஆனால் பெரிய இது மாதிரி இருக்குது. காம்ப்ளெக்ஸ் மக்காமாயா, இதுதான் குவாந்தானோட கோர்ட்டு.
மக்காமா கோர்ட்டு. அதான்
குவாந்தானோட கோர்ட்டு இது.
அதான்.
மக்காமானா கோர்ட்டுன்னு அர்த்தம்.
ஆமாம்,
பார்த்துக்கோங்க.
இது
உள்ளே போய் கொண்டு இருக்கின்றோம். பார்த்து இதை பார்க்கலாம். மக்கோத்தா வெள்ளி, மக்கோத்தா வெள்ளி. இது ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, புதுசாக கட்டி வெளியாக அப்பார்ட்மெண்ட்டு. ஓகே, அடுத்தபடியாக
Exit left. Then stay to the left to Istana Abdulaziz.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரோடு தான்.
Stay to the left to Istana Abdulaziz.
இதோட stop. No. Jalan Istana Abdul Aziz. போகிறோம் போகிறோம் போய்கிட்டே இருக்கோம்.
In 3.4 kilometers. At the roundabout, take the first exit on Persiaran Kota SAS.
Daulat Tunku.
3 மணி நேரம் போயிட்டுருக்கோம். 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணோம், ஓடிக்கிட்டே இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் எங்கள் இடத்த ரீச் ஆயிடுவோம்.
சத்தமாக பேசுகிறா, சத்தமாக பேசு.
புக்கிட் இஸ்தானா
ம் போடு. இந்த பக்கம் டபுள் இது போடு.
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
பேசுவோம், நம்ம பேசுவோம்.
என்னது பேச
ஃப்ரெண்ட்
டன்னு நியூஸ்.
பகாங் சூப்பராக இருக்குது. அப்போதே சொன்னேன், இப்போவும் சொன்னேன். சிட்டிக்குள்ளே வந்தோன்னா இன்னும் சும்மா செம்மையாக இருக்குங்க. பாருங்க, அமைதியான இடம், ரொம்ப வந்து கரகரெல்லாம் இல்லை, செம்மையாக இருக்குது. பகாங் பக்கம் ஒரு கல்யாணத்தை பண்ணிவிட்டு வந்துட வேண்டியது தான்.
ஐயோ,
பகாங் பக்கம் ஒரு பொண்ணை பார்த்துட வேண்டியது தான். ஏன்னா பொண்ணை பார்த்தா தான் வர முடியும். ஆமாம்,
பொண்ணுலாம் பார்க்க முடியாது. ஆர்டர் பண்ணி வேணால் வாங்கிக்கிருவோம் பொண்ணை.
ஒன்று ஆர்டர்லாம் நாங்கள் இங்கே எங்கே ஆர்டர் போய் பண்ணுறது?
ஷாப்பி இது லெஜண்டாக இருக்குல்ல, அதை பார்த்து ஆர்டர் பண்ண வேண்டியதுதான்.
ம்
என்னென்ன மாடலில், என்னென்ன சைஸில், என்னென்ன வயசில், என்னென்ன பொண்ணு வேணும்னு கேட்டால் கொடுத்துட போகிறாங்க.
அப்படிங்கிற எல்லாமே அனுபவம் பேசுது.
ஆ ஆமாம் ஆமாம், எல்லாம் அனுபவம் பேசுது.
அனுபவம்.
இன்னும் அது ஒன்று தான் வராமல் இருக்குது.
ஆமாம்.
எல்லாமே ஆன்லைனில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து மிஷின்லேருந்து எல்லாம் இதுட்டாங்க.
மக்கத்தா ஹைஸ் ரெசிடென்சி
இன்னும் இந்த ஏஜென்ட் வேலை தான் பார்க்கல, அதுவும் பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதில்
ஏஜென்ட்டு செம்ம சிட்டி தான்ப்பா, நல்லா இருக்குது. ஃப்ரண்டில் காட்டு எப்படி இருக்குன்னு தேவையா?
பாருங்கள் பாருங்கள் பாருங்கள்.
இங்கே அரபுலாம் எழுதுறாங்க. அந்த இது அரபு இதுலாம் அந்த மலாய் மொழி இருக்குல்ல, மந்திரி
லுக் அட் சி எல்லாம் அந்த இது எல்லாம் தாமன் ஏரியா வீடு. இந்த இடம் பேர் மக்கோத்தா.
செம்மையாக இருக்குது.
இந்த இடம் பேர் மக்கோத்தா.
மக்கோத்தா.
In 1 kilometer. At the roundabout, take the first exit on Persiaran Kota SAS.
1 கிலோமீட்டரா?
ம்
கடை ஒரு கடை இதுன்னு தெரிய மாட்டேங்குது, எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. சிட்டியை நெருங்கி விட்டோம், கடையை நெருங்கி விட்டோம். கோத்தா சாஸ் இந்த ஏரியா பேர்.
Check post.
Okay, Taman area.
வீட்டுக்குள்ளே வீட்டு ஏரியாவுக்கு வந்துட்டோம்.
ஓகே, கட் பண்ணிடு. ஓகே மக்களே, என்ன பண்ணியாச்சு? இப்போ வந்து வந்தாச்சு, LLQ வந்தாச்சு. என்ன பண்ணுவோம், அடுத்து போகும்போது எப்படின்னு பார்ப்போம். முடிஞ்சால் குவாந்தானில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்துக்கிறோம். சரியா? மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி மறந்துடாம.
ஓகேவா? thennattu tamizhan உங்கள் இஸ்மாயில் நண்பன் சொல்லி கொடுத்து.